வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் சூரியபிரியா. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறையா வீடியோக்கள் என்னோடய வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்குற கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஒய்ஃப் வந்து கோச்சிட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணுறது? இல்லை ஹஸ்பண்ட் வந்து என்ன ரீசனே சொல்லாமல் கோச்சிட்டு போயிட்டாரு, என்னை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி கேட்குறீங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ அது பிடிக்கல அப்படின்னா விவாகரத்து வாங்கிக்கலாம். சரி, எனக்கு என்ன ரீசனே தெரியல, என்னோட துணை வந்து என்னை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, லீகல் வேர்ட்ஸ் வந்து ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா தாம்பத்திய உறவை மீட்டெடுத்தல் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு திருமண பந்தத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ இணையும் போது எந்த ஒரு ரீசனுமே சொல்லாமல் ஒரு அவங்களுடைய துணை வந்து அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோர்ட்டு மூலமாகவே எப்படி விவாகரத்து பெறதுக்கு மனு தாக்கல் செய்கிறோமோ அதே மாதிரி கோர்ட்டு மூலமாகவே இதை வந்து நம்ம மீட்டெடுக்க முடியும். அதுக்கும் மனு தாக்கல் செய்ய முடியும். சரி, இது எல்லா மதத்தினருக்கும் ஒரே மாதிரி இருக்குமா, இல்லை மதத்திற்கு மதம் வேறுபடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதத்திற்கு மதம் வேறுபடும். ஆனால் விஷயம் ஒன்று தான். ஆனால் செக்ஷன் ஃபைல் பண்ணுற விஷயம், அதாவது மனு தாக்கல் செய்கிறதெல்லாம் வந்து வேறுபடும். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்து மேரேஜ் ஆக்ட், அதாவது வந்து ஒரு இந்து ஒரு ஆண் இல்லை ஒரு பெண், கணவன் அல்லது மனைவி வந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா, எந்த ஒரு ரீசனுமே சொல்லாமல் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கும்போது அப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஹிந்து திருமண சட்டம் பிரிவு 9 கீழே வந்து மனு தாக்கல் செஞ்சு அவங்க கணவரையோ இல்லை மனைவியோ வந்து திரும்ப வந்து தாம்பத்திய பந்தத்தில் ஈடுபட்டு குடும்பத்தை வந்து மறுபடியும் மீட்டெடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனு தாக்கல் நீதிமன்றத்தில் பண்ணலாம். அடுத்து ஒரு கிறிஸ்டியன் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தி டிவோர்ஸ் ஆக்ட், அது வந்து கிறிஸ்டியனுக்கே பிரத்யேகமாக இருக்கிற தி டிவோர்ஸ் ஆக்டில் வந்து செக்ஷன் 32 படி நீங்கள் வந்து மனு தாக்கல் செஞ்சு இதே மாதிரி உங்களுடைய கணவரையோ மனைவியோ சரியான ஒரு காரணமே இல்லாமல் வந்து பிரிஞ்சு போயிருக்கும்போது மறுபடியும் வந்து நீங்கள் அவங்க கூட சேர்ந்து வாழ்றதுக்கு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மேரேஜ், அதாவது இன்டர் ரிலீஜன் மேரேஜ் பண்ணிப்பாங்க தெரியுங்களா? அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் வந்து செக்ஷன் 22 கீழே வந்து இந்த மனு தாக்கல் செஞ்சு நீங்கள் இந்த உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மீட்டெடுத்துக்கலாம். சரி, முஸ்லீம்ஸ்க்கு இருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, முஸ்லீம்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி பிரத்யேகமான ஒரு சட்டம் வந்து கிடையாது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முஸ்லீம்ஸ் அவங்கள பற்றி பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படிங்கிறது ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை மீறும்போது, அதாவது எந்த ரீசனுமே இல்லாமல் அந்த ஒப்பந்தத்தை மீறும் பொழுது திரும்ப வந்து நீங்கள் வந்து அந்த ஒப்பந்தப்படி நீங்கள் செயல்படுங்கன்னு சொல்லி சிவில் சூட்டு வந்து நம்ம வந்து ஃபைல் பண்ணலாம். ஸ்பெசிஃபிக் கான்ட்ராக்ட் கீழே வந்து நம்ம வந்து ஃபைல் பண்ணுவோம். ஒரு சிவில் சூட்டாக போட்டு அவங்கள வந்து சேர்ந்து வாழ்றதுக்கு வந்து கேட்போம். ஸோ ஓகே, இப்போ இதில் வேறு என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ சேர்ந்து வாழ்றதுக்கு சொல்கிறாங்க, சேர்ந்து வாழ்றதுக்கு உத்தரவு போட்டாங்க. இந்த உத்தரவு போட்டதுக்கு அப்புறமும் அவங்க சேர்ந்து வாழலைன்னா என்ன பண்ணலாம்? ஒரு வேளை அவங்க உத்தரவு பிறப்பிச்சும் 1 இயர்க்குள்ளே வந்து அவங்க சேர்ந்து வாழல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் இதையே காரணமாக சொல்லி வந்து நீங்கள் டிவோர்ஸ் வாங்கிக்கலாம். ரெண்டாவது, இல்லை அதை வந்து நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவங்க சேர்ந்து வாழ வைக்கணும், சேர்ந்து வாழ சொல்லுங்க அப்படின்னு வந்து இது பண்ண முடியாது. இதை ஒரு காரணமாக வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிவோர்ஸ் ஃபைல் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் எக்ஸிக்யூஷன் பண்ணலாம். கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், கோர்ட்டோட இதையும் வந்து உத்தரவு வந்து மீறி செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கொண்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரொசீடிங்ஸ்லாம் வந்து செய்யலாம். முக்கியமாக இதில் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு கணவனோ மனைவியோ எந்த ஒரு ப்ராப்பர் ரீசன், அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரணம் இல்லாமல் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னா, நீங்கள் இதுக்கு படி நீங்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் மனு தாக்கல் செய்து நீங்கள் வந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை, தாம்பத்திய வாழ்க்கையை வந்து நீங்கள் மீட்டெடுத்துக்கலாம். இது உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் சட்ட சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இது கீழேயே நாங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வழியிலையோ இல்லை வந்து கால் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ராப்பர் ஆன்சர்ஸ் நாங்கள் பண்ணுவோம். நன்றி.